Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசானது இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோடு மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு மற்றும் இந்திய சாட்சிய சட்டம், இந்த மூணையும் வந்துட்டு பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதாவது Indian Evidence Act and Criminal Procedure Code இது எல்லாத்தையும் மாற்றிருக்காங்க. அது பழைய பிஜேபி கவர்மெண்ட் திரும்ப வராது, அதனால் ஃபோர்ஸுக்கு வராது அப்படிலாம் மக்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. மீண்டும் பிஜேபி கவர்மெண்ட்டே வந்துருச்சு. அது ஏற்கனவே நோட்டிஃபை பண்ணியாச்சு, அரசிதழில் வெளியிட்டாச்சு. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட இன்னொரு இருபது நாளில் நடைமுறைக்கு வரப்போகுது. அதனால் இப்போ காவல்துறையினருக்கு அது சம்மந்தமாக பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. அரசு வழக்கறிஞர்கள் அவங்களுக்கெல்லாம் இது சம்மந்தமாக பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க, புதிய சட்டங்கள் என்னன்ட்டு. இந்த சட்டங்களை பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். Ignorance of law is not excusable அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டம் தெரியாதுன்னு சொல்லி ஒரு தனி குடிமகன் சொல்ல முடியாது. ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு எனக்கு சட்டம் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க, அதை அனுமதித்தால். அதனால் சட்டம் தெரியுதோ தெரியலையோ, சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி நடந்துக்கணும். அதை மீறி செய்தால் குற்றம் அப்படின்றது தான். அதனால் அந்த இந்த மூன்று சட்டங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதற்கு முதல் படியாக மாநில காவல்துறையின் இயக்குனர் அவர்கள், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழைய எஃப்ஐஆர் ஃபார்மேட்டு, பழைய எஃப்ஐஆர் வந்து எதில் வரும்னா one fifty four C R P C criminal procedure code நூற்றி ஐம்பத்தி நாலு குற்றவியல் நடைமுறை சட்டம் அதில் வரும். இப்போ அது வந்துட்டு ஒன் செவன்டி த்ரீ பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா நூற்றி எழுபத்தி மூணு பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா அப்படின்னு மாற்றப்பட்டிருக்குது. ஆனால் அந்த சர்க்குலரில் அவர் என்ன சொல்கிறார், ஏற்கனவே பிரிண்டட் ஃபார்மேட் வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். புது ஃபார்மேட்டுக்காக அரசு அச்சகம் சென்னையில் உள்ள சென்னை மின்ட்டில் இருக்குது, கவர்மெண்ட் ப்ரெஸ், அவங்களுக்கு வந்து ரெக்யூஷன் கொடுத்துருக்காங்க, வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்குது, புது ஃபார்மேட் அடித்து கொடுங்க, எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்புங்கன்ட்டு. அது வந்து எப்படி வரும்னா, ஆல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், மாவட்டங்களில் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர்கள், நகரங்களில் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் சிஓபி அவங்க மூலமாக வரும். அதாவது மாநகர ஆணையாளர்கள் அவங்களுக்கு அனுப்பப்படும், அவங்க மூலமாக எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அனுப்பப்படும். அது வரைக்கும் இந்த பழைய ஃபார்மேட்டில் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் சிஆர்பிசின்றதை அடிச்சுட்டு அந்த இடத்துல ஒன் செவன்ட்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் அப்படின்னு ஒரு சீல் வைக்கணும். அது பக்கத்தில் அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் அந்த நிலைய பொறுப்பு அதிகாரி அவரோட இனிஷியல் அதுவும் வந்து சீல் ஃபார்மேட்டில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது புதுசாக பிரிண்ட் அடித்து வர்ற வரைக்கும் இந்த பழைய பிரிண்டட் எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கை, அதில் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு அந்த சர்க்குலர் எல்லாத்துக்கும் அனுப்பப்பட்டிருக்குது. அந்த சர்க்குலர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதோட நம்பர் வந்து சி நம்பர் இருபத்தி நாலு bar P C W space W C bar S C R B bar இருபது இருபத்தி நாலு ஸ்பேஸ் ஃபோர் அப்படின்றதுல சர்க்குலர் கொடுத்துருக்காங்க அந்த மெமரண்டம். இதன்படி வந்து இனிமேல் எஃப்ஐஆர்ன்றது முதல் தகவல் அறிக்கைன்றது one seventy three B N S S Bharatiya Nagarik Suraksha Sanhita அதன் அடிப்படையில் வரும். இன்னமும் நம்ம இந்த மூன்று சட்டங்களையும் ஒரு நாளைக்கு அஞ்சு பிரிவு பத்து பிரிவு அந்த மாதிரி எல்லா சட்டங்களையும் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அது தினமும் வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.